ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மூலிகை ரசம் சாதம் மற்றும் மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான மூலிகை ரசம் சாதம் மற்றும் ஊறுகாய் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் ஏ நந்தினி இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் பழனிவேல் அவர்கள் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம் சாதி மத மதேதமிழ சர்குருவே சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே ആദി നാഥൻ ചെയ്യവൻ വേളവൻ അരുളെ കൊണ്ട സർക്കുരുവേ സാതി മതഭേദമുരുവേ സന്മാർക്കം തന്ന സർ കുുരുവേ திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிறாரனா குருவருள் திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிறாரனா திருவரு காட்டும் தருமத்தை தொண்டு வழி தொண்டர்கட்டு தந்தாயே திருவரு காட்டும் தருமத்தை தொண்டு வழி தொண்டர்கட்டு தந்தாய்